ஹலோ, ஆ, அமெரிக்கால இருந்து மெட்ராஸ்க்கு வந்த உங்க Radha இப்ப எங்க கஸ்டடியில தான் இருக்கா.
என்ன சொல்றீங்க?
அவ உயிருக்கு நாங்க வச்சிருக்க விலை பத்து லட்சம். அத மரியாதையா பல்லாவரம் மாந்தோப்புக்கு வந்து கொடுத்தீங்கன்னா அவளை உயிரோட பார்க்கலாம். இல்லன்னா அவ க்ளோஸ்.
அப்புறம் என்ன செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் தானே வேணும்? நான் நான் நீங்க சொன்ன அந்த இடத்துக்கு பணத்தை கொடுத்து அனுப்புறேன். Radha ஒண்ணு செஞ்சிடாதீங்க, Radha ஒண்ணு செஞ்சிடாதீங்க. நான் நான் இப்ப பணத்தை கொடுத்து அனுப்புறேன். பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் அவனை உயிரோட பார்க்க முடியும். இல்லைன்னா கொன்னுடுறேன்னு மிரட்டுறான். நான் போய் பணத்தை கொடுத்துறேன், நீங்க கொண்டு போய் கொடுத்துரு, அதை அழைச்சிட்டு வாங்க பிளீஸ்.
நோ நோ, இதெல்லாம் அப்படி விடக்கூடாது. நான் உடனே போலீஸ்க்கு போன் பண்றேன்.
சும்மா இருங்க. எனக்கு பணம் முக்கியம் இல்ல, Radha ஒரு உயிர் தான் முக்கியம். நீங்க இருங்க, இப்போ பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்.
நாம தான் திருடன்னா ஊர்ல உள்ள எல்லாருமே திருட்டு பயலா இருக்க. என்னது?
லெட்டர். அன்புடைய Radha வுக்கு பத்து லட்சம் ரூபாய் தர தயாராக இல்லை. அதற்கு பதிலாக தாங்கள் கூறியபடி இதே இடத்தில் அவள் பிணத்தை வைத்தால் பெற்றுக்கொள்ள தயார். மிக்க நன்றி.
நிச்சயமா இந்த லெட்டரை எங்க வீட்டுல இருந்து யாரும் எழுதிருக்க மாட்டாங்க. என் கார்டியன் என் மேல உயிரே வச்சிருக்காங்க. இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு.
ஓ, அப்படின்னா உனக்கு உன் கார்டியனுக்கு இடையே யாரோ பிளே பண்றாங்க. நீ செத்துட்டா ஏதோ பெருசா கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க.
அவங்க எப்படியோ போய் தொலையிட்டோம், நமக்கு பணம் வந்து சேரலையே.
யோ, என்னை விட்டுடுங்கய்யா, நான் வீட்டுக்கு போறேன். வேணும்னா என் நகை நட்டெல்லாம் பெட்டிக்குள்ளதான் இருக்கு, அதெல்லாம் வித்து பணம் எடுத்துக்கங்கய்யா.
ஐடியா அப்படி செய்வோமா?
இந்த பொண்ணு ஆபத்தை எதிர்நோக்கி நிற்கிறா. இந்த சமயத்துல நாம சுயநலமா நடந்துகிறது மனிதத்தன்மையே இல்லை.
அதுக்காக ஆயுஸ் பூரா அவளுக்கு சாப்பாடு போட்டு காப்பாத்த சொல்றீங்களா?
அவ சாப்பாட்டை தின்னுட்டு அவளுக்கே யாரோ துரோகம் பண்ண நினைக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிக்க வேண்டாம்.
ஐயோ, இது நமக்கு வேண்டாத வேலை.
ரங்கா, மனிதன் தன்னுடைய தேவைகளுக்காக மட்டும் வாழணும்னு நினைச்சா அன்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். முதல்ல நானும் இந்த பொண்ணை வச்சு பணம் பண்ணணும்னு தான் நினைச்சேன். ஆனா இப்போ இந்த பொண்ணு இருக்கிற நிலைமையை பார்த்தா நோ.
இப்ப என்ன செய்யலாங்கிறீங்க?
கதவு சாத்திங்க. வணக்கண்ணே, சீக்கிரமா வரேன். முறைப்பீங்களே.
ஹலோ,
<laughs> ரவி, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. இந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு உன்னோட புத்திசாலிங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனா உன்னை நான் ஏன் தேர்ந்தெடுத்துக்க தெரியுமா? நீ நம்பிக்கையானவங்கிறதா.
அந்த நம்பிக்கைக்கு பங்கம் வராம நான் பாத்துக்கிறேன். ஆனா இந்த வெட்டு குத்து கொலை எல்லாம் நமக்கு வேணாம். ஏன்னா ஜெயிலுக்கு நான் தடவை போக முடியாது. நம்ம சிஸ்டர் நம்மளை ஓட்டா வேற ஆள் இல்லப்பா.
ஆமா, நான் ஒருத்தரை மனசார விரும்புறேன். அவர் எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு. இப்ப எங்க இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு என் கண்ணை மட்டும்தான்.
கவலையப்படாத. இப்ப நான் போட்டிருக்க திட்டம் மட்டும் சக்சஸ் ஆயிட்டா இவர் பெரிய கோடீஸ்வரன்.
நிஜமாவா?
ஆமா, என்னுடைய நீண்ட நாள் திட்டமே இதுதான். கோடீஸ்வரனான என் முதலாளியில சொத்து போறானா அடையாளம். அதுக்கு முத தடையா இருந்தவனே அந்த கோடீஸ்வரன் தான். அவன் போயிட்டான். அடுத்த தடையாயிருந்தவ அவனுடைய தங்கை, அவளும் இந்நேரம் செத்து போயிருப்பான். இப்போ அந்த சொத்துக்கள் பூராவும் கார்டியனான தேவகி கைக்கு வரப்போகுது. அவளுடைய காணாம போன தம்பியா நீ அங்க போற. அவளுடைய நம்பிக்கைக்கு நீ பாத்திரமா நடிக்கிற. கொஞ்ச நாள் பொறுத்து, நல்ல சமயம் பார்த்து தேவகி சொத்துக்கள் பூராவும் அவனுடைய அடுத்த வாரிசான உனக்கு வந்து சேர்ந்துடும். அதாவது நமக்கு வந்து சேர்ந்துடும். ஓகே
ஓகே. அனாதாசிரமத்திலேருந்து வரேன். உங்களால முடிஞ்ச உதவி செஞ்சா பல அனாதை குழந்தைகளுக்கு உதவி செய்யும்.
எந்த ஆசிரமம்?
சேவா மத்தியம்.
நீ அந்த ஆசிரமத்தை சேர்ந்தவனா?
ஒரு காலத்துல இந்த ஆசிரமத்தில் வளர்ந்தவனா அந்த நன்றி உணர்வுக்காக உங்களை போல நல்லவங்க சந்திச்சு பணம் வசூல் பண்ணி அந்த ஆசிரமத்துக்கு உதவி பண்றேன்.
நல்ல காரியமா, தொடர்ந்து செய். கொஞ்சம் இரு, பணம் எடுத்துட்டு வரேன். ஆமா, ஏதாவது சாப்பிட்டு போறியா? என்ன சாப்பிடுற?
கொஞ்சம் நீராகாரம் இருந்தா.
நீராகாரமா? அதைத்தான் நீ சாப்பிடுவியா?
ஆமாங்க, சின்ன வயசுல எங்க அக்கா ஒரு வேளை சோறும் ரெண்டு வேளை நீராகாரம் தான் கொடுக்கும். அந்த நீராகாரத்தை சாப்பிடறதுக்கு முந்தி எங்க அக்கா ஆண்டவனுக்கு நன்றி செலுத்தி சாப்பிடுறான்னு சொல்லுவாங்க.
உன் பேரு?
ரங்க ஆசிரமத்துல என்ன ரவின்னு கூப்பிடுவாங்க.
சந்தனா. சந்தனா உன் பேரு? உங்க அக்கா பேர் ஞாபகம் இருக்கா?
நான் அவங்களை பிரிஞ்சு பதினெட்டு வருஷம் ஆச்சு. ஆனா அவங்க பேரு தேவகின்னு ஞாபகம்.
கொஞ்சம் இருப்பா. Saritha, இந்த பையன் சொல்றதை வச்சு பார்த்தா நிச்சயமா என் தம்பியா தான் இருக்கும்.
எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா இதெல்லாம் அவ்வளவு சீக்கிரமா முடிவு பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. ஆமா, இவன் உன் தம்பிதாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
சின்ன வயசுல இருக்க போட்டோ ஒண்ணு இருக்கு, கொஞ்சம் இருங்க.
இத பாருங்க.
போட்டோ கரெக்டா தான் இருக்கு. வேறு ஏதாவது குறிப்பா அடையாளங்க சொல்ல முடியுமா? ஏன்னா நான் எதையும் சுலபமா நம்பக்கூடியவன், நம்ப கூடாது.
ஒரு நிமிஷம்.
பண்டு மேலே மச்சம் இருக்கு, நான் நம்புறேன். இவரு உங்க தம்பி தான். அத பாருங்க பொட்டி.
சவப்பட்டி மாதிரி தெரியுதுங்க. குணங்கன்னு கணக்குங்க.
Radha வுடைய பணம் இருக்குல்ல, அதுதான் கணக்கு. சும்மா தூக்கிட்டு வாங்கடா. பத்து லட்சம் ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு Radha வை கொலை பண்ணி பொட்டியில போட்டு அனுப்பிட்டாங்க படுபாவி பசங்க.
Radha கொன்னுட்டாங்களா?
கொண்டு போ. நான் டாக்டருக்கு போன் பண்ண போறேன்.
யாருக்கு டயல் பண்றேன்? போலீஸ்க்கு பண்ண.
போலீஸ்கா?
ஆமா, கடத்தல்காரங்க பத்து லட்சம் ரூபாய் கேட்டு நமக்கு போன் பண்ணது ஒன்னே போதும். அவங்க தான் இந்த கொலை செஞ்சிருக்காங்க நிரூபிக்கிறது.
இந்த பணப்பட்டியை திறந்துட வேண்டியதானே?
என்ன பொறுத்த வரைக்கும் அது போன பொட்டி இல்ல, புதையல் பெட்டி. யாரா நீங்க?
அஜய், யாரு டாவ மாமா? யார் இந்த மரியாதை கெட்டவன்?
மாப்பிள கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன். நீ யாருடா? என்னது எரும சத்தம்?
எங்க வீட்டுக்குள்ள வந்து எங்களை பார்த்து யாருன்னு கேக்குறியா?
அசிங்கம். புறா வாய. நாங்களா அவளை இங்க வந்தோம், நீங்க தான் எங்க தூக்கிட்டு வந்தீங்க. நாங்க யார் தெரியுமா? அவ Radha வுடைய கணவன், நான் அவருடைய மாமா, ஐ மீன் அங்கிள்.
என்ன உணர? Radha வுக்கு இந்த கல்யாணமே ஆகல.
நீதான் உளற. இது எங்க கல்யாண ஆல்பம்.
பாரு, Radha மூணு பேருக்கு மூணு லெட்டர் கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. ஒண்ணு மாப்பிள்ளை, ஒண்ணு உனக்கு, ஒண்ணு எனக்கு. தனி உட்கார வரலாம் மாப்பிள்ளை.
ரங்காவும் நானும் அமெரிக்காவில் ஒன்னாக படித்து ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி திருமணம் செய்து கொண்டோம். நான் நேரில் வந்து உங்கள் எல்லோரையும் சர்ப்ரைஸ் படுத்துவதற்காக இதை முன்கூட்டியே தெரியப்படுத்தவில்லை.
சென்னை வந்ததும் எங்கள் மூன்று பேரையும் ஏர்போர்ட்டிலேயே ஒரு கூட்டம் கடத்தி விட்டது. கடத்தியவர்கள் பத்து லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும், இல்லை என்றால் என்னை கொன்று விடுவதாக பயமுறுத்தினார்கள். சமயம் பார்த்து நான் தப்பித்துக் கொண்டு என் பிணத்தை அனுப்ப வைத்திருந்த பெட்டியில் எனது கணவரையும் அவரது மாமாவையும் அனுப்பியுள்ளேன்.
என் உயிருக்கு ஆபத்து இருப்பதால் நான் இந்த நிமிஷமே தலைமறைவாக போகிறேன். நான் இருக்கும் இடத்தை யாருக்குமே தெரிவிக்கப் போவதில்லை. என் கணவர் அவர் மாமாவுக்கு கூட அந்த மறைவிடம் தெரியாது. நான் வரும் வரை என் கணவரையும் அவர் மாமாவையும் ஜாக்கிரதையாக கவனித்துக் கொள்ளவும், அவர்கள் சொற்படி நடக்கவும் இது என் உத்தரவு.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? Radha வோட காடி எனக்கு
மயக்கமா மாடியில் இருக்காங்க.
ஏன் மயக்கமா இருக்க?
Radha செத்து போயிட்டுதான் சொன்னேன்.
பொட்டியை திறக்கிறதுக்கு முன்னாலேயே எப்படி Radha செத்து போயிட்டாங்கன்னு சொன்னேன். இது உன்னுடைய ஆசையா இல்ல அவசரமா?
அவசரத்துலதான் அப்படி சொன்னேன்.
இப்ப நம்ம அவங்க பார்க்கணும்.
வாங்க.
போங்க.